நந்தி தேவருக்கு முதல் வழிபாடு ஏன் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். பிரதோஷ காலத்தில் நந்தியை வழிபட்டு பின்னர் சிவலிங்கத்தை வழிபட காரணம் என்ன தெரியுமா? வாங்க வீடியோவில் பார்க்கலாம். வேத கோஷங்கள் ஒலிக்க சிவபெருமான் பார்வதி தேவியுடன் கைலாயத்தில் வீற்றிருந்தார். அப்பொழுது வீணையை மீட்டி கொண்டு வந்த நாரதர் சிவபெருமானை வணங்கி, பெருமானே, பூலோகத்தில் மக்கள் அறியாமையால் துன்புறுகின்றனர். அறியாமை இருளால் தங்கள் திருநாமத்தை கூட ஓத மறந்திட்டனர். அவர்களது அறியாமை போக்க வழியேதும் கூறுங்கள் சிவபெருமானே என வேண்டினார். அப்பொழுது சிவபெருமான் நாரதரது கோரிக்கை ஏற்ற சிவபெருமான், சரி, நான் பூலோகம் சென்று தர்மத்தை காக்கிறேன் என கூறினார். மேலும் நான் வரும் வரை நந்திதேவன் எனது இடத்தில் இருப்பான். நந்திதேவன் பக்தியில் என்னை போன்றவன், ஆதியில் அவதரித்தவன் நானே நந்திதேவன், தர்மமே வடிவானவன். சிவாய நம என்னும் மந்திரத்தின் உருவகம் நந்திதேவனே. எப்போதும் என்னை சுமந்து நிற்கும் நந்திதேவன் எனக்கு ஈடாக திகழ்பவன். எனவே நந்திதேவரை வழிபாடு செய்பவர்க்கு சிறந்த பக்தியும் நல்ல குழந்தை செல்வங்களும் சகல காரிய சித்தியும் உயர்ந்த பதவிகளும் நல்ல எண்ணங்கள் நல்லொழுக்கங்கள் கிடைக்கும் என்று அருளினார். இவற்றிற்கு மேலாக முக்தி என்னும் வீடு பேற்றையும் அவர்கள் அடைவார்கள். அதனால் பிரதோஷ காலத்தில் நந்தி தேவனை வழிபடுங்கள் என்று கூறிச் சென்றார். சிவபெருமான் தனக்கு நிகராக நந்திதேவனை விளக்கியுள்ளதால் ஒவ்வொரு பிரதோஷ வேளையிலும் நந்திதேவரை நாம் வழிபாடு செய்கிறோம். சிவபெருமானுக்கு ருத்ரன் என்னும் பெயருண்டு. ருத்ரன் என்பதற்கு பொருள் துக்கத்தை விரட்டுபவன் என்பதாகும். ருஹு என்றால் துக்கம், த்ரன் என்றால் ஓட்டுபவன். ருத்ரன் என்னும் திருநாமம் நந்திகேஸ்வரருக்கும் உரியதாகும். ஆகையால் தான் பிரதோஷ காலத்தில் சிவபெருமானை வழிபடுவதற்கு முன்னர் துக்கத்தை போக்குபவராக விளங்கும் நந்திகேஸ்வரரை நாம் வழிபடுகிறோம். தேவர்கள் தங்கள் குறைகளை களைய சிவபெருமானை அணுகும் முன் நந்திகேஸ்வரரை அணுகினர். அதை போல நாமும் சிவபெருமானை வழிபடும் முன் நந்திகேஸ்வரரை வழிபடுதல் அவசியமாகும். நந்திகேஸ்வரரை வழிபடும் போது அருகம்புல்லால் ஆன மாலையை நந்திதேவருக்கு அணிவித்தும் நெய்யால் விளக்கு ஏற்றியும் வழிபடுதல் நல்லது. வில்வத்தால் அர்ச்சனையும் செய்யலாம். வில்வத்தால் நந்திதேவரை அலங்கரித்து அர்ச்சித்தால் பெரும் நன்மைகளை நாம் அடையலாம். இத்துடன் சிவப்பு அரிசியில் வெல்லம் கலந்து நந்திதேவருக்கு நிவேதனம் செய்யலாம். ஓம் நந்திகேஸ்வராய வித்மகே சக்கரதுண்டாய தீமகி தன்னோ நந்தி பிரசோதயாத் என்ற மந்திரத்தை கூறி நந்திக்கு வணக்கம் செலுத்தி நாம் சிவபெருமானை பிரதோஷ காலத்தில் நந்திதேவருடன் இணைத்து வழிபட்டால் சகல செல்வங்களும் தோஷங்களிலும் பிற தோஷம் என்றால் பிற தோஷங்களிலிருந்து நாம் விலக்கு பெறலாம். அதனால்தான் நந்தி தேவருக்கு சிவபெருமானுக்குரிய அத்தனை அபிஷேகங்களும் நந்தி தேவருக்கும் பிரதோஷ நாளன்று செய்யப்படுகிறது.
நந்தி தேவரின் மகிமையை நாம் தெரிந்து கொண்டோம் அல்லவா? அடுத்த வீடியோவில் இன்னொரு ஆன்மீக பதிவை நாம் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த இன்னொரு பதிவில் ஆன்மீக பதிவை நாம் பார்க்கலாம். ஓம் சிவாய நம.